මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයේ අතිරේක ලේකම්වරියක් වන TVD Damayanthi S Karunaratne මැතිණිය ඇතුළු පිරිසක් වාර්තාවක් සකස් කරලා තිබුණා මේ වීසා සේවාව සඳහා මේ VFS ආයතනය තෝරා ගැනීම සම්බන්ධව වාර්තාවක්.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளரான TVD Damayanthi S Karunaratne உள்ளிட்ட குழுவினர் அறிக்கையொன்றை தயாரித்திருந்தனர். விசா சேவைக்காக VFS நிறுவனம் தெரிவு செய்யப்பட்டமை தொடர்பில் அந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டிருந்தது. அமைச்சரவையின் அனுமதியுடன் 10 வருடங்களுக்கு உடன்படிக்கையினை ஏற்படுத்திக் கொள்ளவே நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
වසර 10කට තමයි මේ ගිවිසුම්ගත වෙන්න කටයුතු කරලා තියෙන්නේ කැබිනට් අනුමැතිය ඇතුව.
அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இதனை தொடர்ச்சியாக விமர்சிப்பதை கண்டோம்.
දැන් අපි දැක්කා හරින් ප්‍රනාන්දු මහත්තයා මේකට දිගින් දිගටම විවේචනය කරනවා.
அப்படியாயின் இதற்கான அனுமதி பெறப்பட்ட போது அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ அமைச்சரவையில் இருக்கவில்லையா அல்லது நித்திரையில் இருந்தாரா என நாம் ஹரின் பெர்னாண்டோவிடம் கேட்க வேண்டியுள்ளது.
එතකොට මේ කැබිනට් අනුමැතිය දෙද්දී හරින් ප්‍රනාන්දු ඇමතිවරයා කැබිනට් මණ්ඩලයේ හිටියේ නැද්ද නැත්නම් බුද්ධියගෙනද හිටියේ කියන ප්‍රශ්නේ අපිට හරින් ප්‍රනාන්දු මහත්මයාගෙන් අහන්න වෙනවා.
2035ஆம் ஆண்டு வரை இந்த உடன்படிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது.
2035 වෙනකොට පුරෝකථනය කරොත්, මොකද මේ ගිවිසුම අනුව 2035 දක්වා මේ ගිවිසුම යනවා.
2035ஆம் ஆண்டுக்குள் மாத்திரம் 5.4 மில்லியன் சுற்றுலா பயணிகள் எமது நாட்டுக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
2035 වසර ඇතුළත විතරක් සංචාරකයන් මිලියන 5.4ක් අපේ රටට එයි කියලා බලාපොරොත්තු වෙනවා.
இவ்வாறு கணக்கீடு செய்யும் போது அந்த நிறுவனத்திற்கு 841 மில்லியன் டாலர் லாபம் கிடைக்கும் வகையில் இந்த சேவையை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் VFS நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது.
ඉතින් මේ විදිහට ගණනය කරලා බලපුවාම මේ ආයතනයට ඩොලර් මිලියන 841ක පමණ ලාභයක් ලැබෙන පරිදි තමයි මේ සේවාව සපයීම සඳහා මේ VSF ආයතනයට ලබා දීලා තියෙන්නේ.
இதுவரை காலமும் ஆன்லைன் சேவைக்காக மொபிட்டல் நிறுவனம் ET ஊடாக $1 மாத்திரமே பெற்றது.
මේක විශාල ප්‍රමාණයක්. ඩොලර් බිලියන 841ක් කියන්නේ මේ දක්වා මේ ඔන්ලයින් සේවාව කරා මොබිටෙල් ආයතනයෙන් මේ ET එක හරහා ඩොලර් 1 එක සේවාවකට ගත්තේ ගරු මන්ත්‍රීතුමා.
$1 சேவைக்கு இவர்கள் $18 அறவிடுகின்றனர். அப்படியாயின் $15 மேலதிகமாக பெறுகின்றனர். இது மத்திய வங்கியை சூறையாடியதை விட 25 மடங்கு பெரிய மோசடியாகும்.
එතකොට ඩොලර් එකේ සේවාවට ඩොලර් 18.50 කියවනවා කියන්නේ අඩුම ගානේ මෙතන ගැහිල්ල ඩොලර් 15ට එහා නම් තියෙනවමයි.
இன்னும் 2, 3, 4 மாதங்களே இந்த அரசாங்கம் இருக்கும். இந்த செத்த வீட்டுக்கு இன்னும் 4 மாதங்களே உள்ளன.
ඉතින් ඒ නිසා මහ බැංකුව කැඩුවා වගේ 25 ගුණයක වංචාවක් දූෂණයක් තමයි මේ වෙන්න තියෙන්නේ.
பிரதி சபாநாயகரே, அப்படியாயின் பரலோகத்திற்காகவே இவர்கள் இதனை செய்துள்ளனர்.
එතකොට මට නියෝජ්‍ය කතානායකතුමා. එතකොට මේගොල්ලෝ මේ පරලොවටද මේ කරගෙන තියෙන්නේ?
வெளிவிவகார அமைச்சர் மற்றும் ராஜாங்க அமைச்சர் ஆகியோர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்புகளில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
හරින් ෆර්නැන්ඩෝ මැතිතුමත් එක්කත් එකතු වෙලා කැබිනට් පේපර් එකකුත් දාන්න සාකච්ඡා කරගෙන යනවා.
அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோடன் இணைந்து அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்ய பிரேரணையொன்றை முன்வைக்க எதிர்பார்க்கின்றோம்.
වෙනම කමිටියක් දැන් දාලා තියෙනවා. මම හිතන්නේ මේ වීසා එකෙන් අය කරන පොඩි ප්‍රමාණය අමතක කරලා දාලා ඒ සංචාරකයෝ රටට ගෙන්න ගන්න.
அது தொடர்பில் கலந்துரையாடுகின்றோம். அதற்கான தனியான குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
ඒ හින්දා මම හිතනවා අඩුම ගානේ රටවල් 50කට ෆ්‍රී දෙන්න ඕනේ කියලා අපි දිගින් දිගටම කියනවා.
விசாவிலிருந்து கிடைக்கும் சிறிய தொகையை மறந்துவிட்டு சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பிலேயே நாம் அதிகம் சிந்திக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
කමිටි එකක් දාලා තියෙනවා. කමිටි එක බලයි. එදා කැබිනට් එකේදී මේ පිළිබඳව දීර්ඝ වශයෙන් කතා කරා වැඩි කිරීම පිළිබඳව.
சுமார் 50 நாடுகளுக்கு இலவசமாக வழங்க வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
ඒකේදී ඇතිවෙච්ච සාකච්ඡාව ප්‍රතිඵලයක් හැටියට තමයි අපි 50ටම සීමා කරලා තියෙන්නේ.
நாம் அதற்காக குழு ஒன்றை நியமித்துள்ளோம். அந்த குழு அதனை ஆராயும்.
ඒක ඇතුළත තමයි ඔක්කොම ගාස්තු අන්තර්ගත වෙන්නට ඕන.
அதிகரிப்பு தொடர்பில் அன்று அமைச்சரவையில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது.
ඒකෙන් අඩුම ගානේ
அதன் முடிவாகவே நாம் 50க்கு மட்டுப்படுத்தியுள்ளோம்.
දැන් යූස් වෙලා තියෙන එක වැඩි නොකර බලා ගන්නට අපි කටයුතු කරා.
அதற்கு உள்ளேயே அனைத்து கட்டணங்களும் உள்ளடங்க வேண்டும்.
අපි රටවල් 60කට වීසා ෆ්‍රී දෙනවා නම් එතකොට තුන්වෙනි පාර්ශ්වයක් අවශ්‍ය වෙනවාද කියන එක අපිට කල්පනා කරන්න වෙනවා.
சுமார் 60 நாடுகளுக்கு நாம் இலவச விசா வழங்குவதாக இருந்தால் மூன்றாம் தரப்பொன்று அவசியமா என்பதனை சிந்திக்க வேண்டும்.
රජයේ තිබිච්ච ඒ ක්‍රමවේදයෙන් මේ ක්‍රමවේදයට යනකොට ඒ ට්‍රාන්සිෂනල් පීරියඩ් එක ඒක හොඳට කළමනාකරණයක් මම නම් දකින්නේ නෑ.
அரசாங்கம் இந்த முறையிலிருந்து மற்ற முறைக்கு செல்லும் காலம் தொடர்பிலான முகாமைத்துவம் சிறந்ததாக இருப்பதாக நான் கருதவில்லை.
ඒ වගේම අනවශ්‍ය ලෙස මුදල් 25ක් ඒ කට්ටිය ගන්නවා නම් ඒක කැමති දෙයක්.
அத்துடன் 25% அறவிடுவதாக இருந்தால் அது அவசியம் இல்லை என்ற நிலைப்பாட்டிலேயே நான் உள்ளேன்.
ඒකත් අනිවාර්යයෙන්ම ඒ අවශ්‍ය වන්නේ නෑ කියන මතය තමයි මම ඉන්නේ. මොකෝ අපි මෙතන බලන්න ඕනේ විගණන දෙපාර්තමේන්තුවේ තිබෙන ඒ මුදල් ප්‍රමාණය වැඩි කර කිරීම නෙවෙයි, අපි වීසා ෆ්‍රී දීලා ඒ සංචාරක ව්‍යාපාරය වැඩි කර ගන්න තමයි අපි බලන්න ඕනේ.
இலவச விசா வழங்கி நாட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொள்வது தொடர்பிலேயே நாம் சிந்திக்க வேண்டும். 4 அல்லது 5 பேரை கொண்ட குடும்பம் ஒன்று நாட்டிற்கு வந்தால் விசாவிற்கு மாத்திரம் அவர்கள் $500 செலவு செய்ய வேண்டி ஏற்பட்டால் அவர்கள் அருகிலுள்ள வேறொரு நாட்டிற்கு சென்று விடுமுறையை கழிப்பர்.
අනිත් රටවල් එක්ක සංසන්දනය කරොත් එහෙම අපේ තමයි වැඩියෙන්ම තිබෙන්නේ. 4 දෙනෙක් ඉන්න නැත්නම් 5 දෙනෙක් ඉන්න පවුලක් ආවොත් එහෙම ඩොලර් 500ක් දාලා ඊට වඩා හොඳ නිවාඩුවක් ගත කරන්න.